சகோதரர்களே, பெரியார்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, குர்ஆன் சொல்கிறது, தொழுகையை எந்த ஒரு விடயத்துக்காக வேண்டியும் நீங்கள் பிற்படுத்த முடியாது, அதனுடைய நேரத்தில் தான் தொழ வேண்டும். யார் யாரெல்லாம் யாருடைய பொருள்களும் யாருடைய கொடுக்கல் வாங்கலும் யாருடைய பிள்ளைகளும் அவர்களின் தொழுகையை உரிய நேரத்தில் தொழ வைக்க விடவில்லையோ, தொழுவதற்குரிய வாய்ப்பை வழங்கவில்லையோ, அவர்கள் நஷ்டவாளிகளாக ஆகுவார்கள். உலகத்தில் குடும்பத்துக்கு பாடுபட்டேன், ஆனால் தொழுகை தவறி போச்சு, கியாமத்தில் இவர் ரிசல்ட் என்னண்டா இவர் நஷ்டவாளி. கண்ணியமான சகோதரர்களே, தொழிலை செய்தாரு, தொழுகையை தொழுகையை தப்ப விட்டாருண்டா கியாமத்தில் அல்லாஹ் கொடுக்கக்கூடிய ரிசல்ட் என்னண்டா இவர் நஷ்டவாளி. சகோதரர்களே, பெரியார்களே, இதை நான் கியாமத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அடியார்களுக்கு முதல் முதலாக இபாதத்தில் வணக்கத்தில் கேட்கப்படுறது தொழுகை சம்பந்தமாகத்தான். தொழுகை, ஒருவருடைய தொழுகை சரியாகும் பொழுது அவர் அஃப்லஹ அஞ்சக, அவர் வெற்றி பெற்று விட்டார் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அவருடைய தொழுகை குறைபாடாக ஆகும் பொழுது ஹாப வ ஹஸிர, அவர் நஷ்டவாளியாக ஆகிவிட்டார் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ற ஹதீஸ். சகோதரர்களே, இமாம் அஹ்மத் அதே போன்று இமா அதே போன்று அஸ்ஹாபு சுனன் அல் அர்பா, அபூ தாவூத், நசாயி, இப்னு மாஜா, திர்மிதி போன்றவர்கள் இந்த ஹதீஸை ரிவாயத் பண்ணியிருக்கிறார்கள். சகோதரர்களே, பெரியார்களே, அல்லாஹ் பெரிதொரு ஆயத்தில் சொல்லும் பொழுது மாசலக்கும் ஃபீ சக்கர், அல்லாஹ் தாலா சக்கர் என்று சொல்லக்கூடிய அந்த நரகவாதிகளை பற்றி அல்லாஹ் கேட்கிறான். இந்த சக்கர் என்ற நரகத்தில் உங்களை கொண்டு வந்தது என்ன என்று சொல்லும் பொழுது அவர்கள் முதல் முதலாக சொல்லக்கூடியது லம் நக்கு மினல் முஸல்லீன், நாங்கள் தொழக்கூடியவர்களாக இல்லை என்பதாகத்தான் சொல்லுவார்கள். சகோதரர்களே, தொழுகை இல்லாதது, தொழுகை விடுவது சக்கர் என்ற நரகத்துக்கும் மனிதனை கொண்டு சேர்க்கும் என்பதை இந்த ஆயத்தை நமக்கு தெளிவாக வழங்கப்படுத்துகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடித்து சொன்னார்கள், அல் அஹ்துல்லதி பைனனா வ பைனஹும் அஸ்ஸலா ஃபமன் தரக்கஹா ஃபகத் கஃபர். எங்களுக்கும் அந்த காபிர்களுக்கும் மத்தியில் உள்ள உடன்படிக்கை என்னென்றால் தொழுகை மாத்திரம்தான். பிரித்து காட்டக்கூடியது என்னென்றால் தொழுகை மாத்திரம்தான். யார் இந்த தொழுகையை விட்டுவிடுகிறானோ அவன் நிராகரித்து விட்டான் என்பதாக இந்த ஹதீஸிலே ஃபமன் தரக்கஹா வேணுமென்றென்றெல்லாம் வரவில்லை, பொதுவாக தொழுகை விட்டு விட்டவன் அவன் நிராகரித்து விட்டான் என்பதாக வருகிறது. அடுத்த ஹதீஸில், இது சஹீஹுல் புகாரி முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸ், இங்கே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிடுகிறார்கள், குஃபருக்கும் அடியானுக்கும் மத்தியில் வரக்கூடியது, இது பிரிக்கக்கூடியது அது தர்க்கு ஸலா, தொழுகை விடுவது என்பதாக சொல்கிறார்கள். சகோதரர்களே, பெரியார்களே, அது மட்டுமல்ல, சஹீஹுல் புகாரியில குறிப்பாக எங்களுக்கெல்லாம் தவறி போகக்கூடிய அந்த தொழுகை அசருடைய தொழுகை. சகோதரர்களே, பெரியார்களே, சாப்பாடு அடிச்சிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்போம்னு பார்த்தா அசர் தொழுகை இல்லை, உரிய நேரத்துக்கு ஆஜராகிக்க இயலாது, உரிய நேரத்துக்கு தொழுவிக்க இயலாது. சகோதரர்களே, பெரியார்களே, அன்பானவர்களே, அல்லாஹுடைய இறைநேசர்களே, அசருடைய தொழுகையில கவனம் செலுத்துங்க.
ஏண்டா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அசருடைய தொழுகையை மாத்திரம் குறிப்பிட்டு சொல்றாங்க. யாருக்கு அசருடைய தொழுகை தப்பி போகிறதோ பக்கத்து ஹபித் அமலுஹு, அவனுடைய அனைத்து அமலும் வீணடிக்கப்படும், வீணாகிவிடும் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சகோதரர்களே, பெரியார்களே, அது மட்டும் இல்லாமல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், வேணுமென்று தொழுகையை யார் விட்டானோ அல்லாஹுடைய பொறுப்பு அவனை விட்டு நீங்கிவிடும். அல்லாஹ்வுடைய பொறுப்பில் அவர் இருக்க மாட்டார், அல்லாஹ்வுடைய பொறுப்பில் அவர் இருக்க மாட்டார். தொழுகை ஒரு மனிதனுடைய மாணிக்கம் கண்ணை போன்று. சகோதரர்களே, தொழுகை இல்லாவிட்டால் அவனுக்கு இஸ்லாத்தில் எந்த பங்குமே கிடையாது. கியாமத்துடைய நாளில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சகோதரர்களே சொல்கிறான், இந்த இந்த கியாமத்துடைய நாளில்.